அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. கஸ்டமர் ஒருத்தங்க நாலு ப்ளவுஸு தைக்கிற கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட அளவு ப்ளவுஸு தான் இது. ஒரு ப்ளவுஸு இப்போ வெட்டுறதுக்கு போட்டிருக்கிறேன். மூணு ப்ளவுஸ் இருக்குது. அவங்களோட அளவு பார்த்தீங்கன்னா யார் தைக்கிற கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு வந்து இந்த கேப் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த ப்ளவுஸு வந்து சென்டர் கேப் ப்ளவுஸு. இப்போ வந்து நார்மலாக நம்மளாம் வெட்டி தைச்சோம்னா இந்த பக்கம் ஒரு அரைஞ்சு இந்த பக்கம் ஒரு அரைஞ்சு நம்ம தையல் தைச்சது போக கொஞ்சம் குறுகு, அது போக இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே இங்கே அரைஞ்சு விடுவோம், இந்த சைடு எக்ஸ்ட்ரா விடுவோம். இப்போ கொஞ்சம் தான் நம்மளுக்கு இந்த அளவு தான் கேப்பு வரும். அப்படி நம்ம தைக்கில எப்போவுமே நார்மலாக இப்படி இருக்கிறவங்களுக்கு நாம் உடம்பு சுற்றளவு எடுத்து நாலாக போட்டு அப்படியே நம்ம வெட்டிக்கலாம். இப்போ வந்து இவங்களுக்கு கேப்பு இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா கரெக்டாக துணியை நல்லா நீட்டாக போட்டுட்டோம்னா கேப்பு இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இவங்களது அளவு எடுத்து பார்க்கையில பேக் சைடு வந்து பத்தரை இன்ச்சு வருது உடம்பு சுற்றளவு. அதே ஃப்ரண்ட்டு ரெண்டு அளவு எடுத்து பார்க்கையில ரெண்டு இன்ச்சு குறையுது. இது என்னென்னு பார்த்தோம்னா சென்டர் கேப் ப்ளவுஸு இதுதான். இப்போ இதுக்கு நாம் என்ன பண்ணணும், உடம்பு சுற்றளவு நாலாக ஃபுல் அளவு எடுத்துக்கணும். இப்போ இங்கிருந்து இது வரைக்கும் எடுக்கிறோம். ஒம்பது இருக்குங்களா? ஒம்போதுலேருந்து இங்கே நாம் இங்கே தையல் கூட்ட இது பகுதி வரைக்கும் தான். இது நாம் கொக்கி பீஸ் அந்த we piece வச்சுருக்கிறதுனால இங்கே இந்த அளவு பதினேழரை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த முன்பக்கம் வந்து பதினேழரை வருது நம்மளுக்கு. இப்போ பின்பக்கம் அதே பதினேழரைய இப்படி வச்சு பார்த்தோம்னா பதினேழரை நம்மளுக்கு இங்கே தான் வருது. அப்போ இவங்களுக்கு வந்து இது சென்டர் கேப் ப்ளவுஸு. பின்பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக கரெக்டாக பார்த்தோம்னா இருபதரை வருது. அப்போ வந்து நம்ம பதினேழரை பேக் சைடு வந்து மொத்தமாக டோ டோட்டலாக போட்டு பார்த்தோம்னா இவங்களோட ப்ளவுஸை அளந்து பார்த்தோம்னா முப்பத்தி ஒம்பது இன்ச்சு வருது மொத்தமாக. நாம் இப்போ பேக் சைடு மட்டும் அளவு எடுத்தோம்னா என்ன பண்ணுவோம், இருபதரை வருது அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றுன்னு பத்தே காலுக்கு அளவு வச்சு நாம் பிரித்து இது பண்ணுவோம். ஆனால் வந்து இதுக்கு அப்படி நாம் இது பண்ண முடியாது. முன்பக்கம் அளவு குறைக்கணும், பின்பக்கம் அந்த அளவு வந்தாலும் பரவாயில்ல. இப்போ இப்போ உடம்பு சுற்றளவு இவங்களுக்கு வந்து முப்பத்தி ஒம்பது வருது. உடம்பு சுற்றளவு முப்பத்தி ஒம்பது. இப்போ முப்பத்தி ஒம்போதை நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒன்பதே முக்கால் வருது. இப்போ நாலு பார்ட்டாக இப்போ நம்ம போட்டு இது பண்ணையில் ஒன்பதே முக்கால் வருது. அதில் வந்து பேக் சைடுக்கு ஒன்பதே முக்கால் ப்ளஸ் அரை இன்ச்சு. நாம் ஒன்பதே முக்கால்லேருந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்துனா மட்டும்தான் பேக் சைடு அளவு நம்ம பத்தே கால் எடுத்தோங்களா, அந்த பத்தே கால் வருது.
ஒன்பதே முக்கால் அதை நாலாக போட்டு நாலாக டிவைட் பண்ணி அதிலிருந்து நம்ம அரை இன்ச்சு கூட்டிக்கணும். கூட்டினோம்னா மட்டும்தான் பத்தே கால் பேக் சைடுக்கு அளவு போடுறோம். அதே ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து இடுப்பு சுற்றளவு வேஸ்ட் ரவுண்டு முப்பது வருது. முப்பதுக்கு நாம் நாலாக டிவைட் பண்ணோம்னா ஏழரை இன்ச்சு வருது. ஏழரை இன்ச்சில் பேக் சைடுக்கு ஏழரை ப்ளஸ் அரை. அதே மாதிரி பேக் சைடில் நம்ம நாலாக வந்த அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கூட்டிக்கணும். அதே ஃப்ரண்ட் சைடில் வந்து எட்டரை ஏழரை மைனஸ் அரை, அப்போ ஏழு வரும் நம்மளுக்கு. இதுதாங்க சென்டர் கேப் ப்ளவுஸுக்கு பேக் சைடு வந்து அரை இன்ச்சு வேஸ்ட் ரவுண்ட்லேயும் செஸ்ட் ரவுண்ட்லேயும் கூட்டணும். ஃப்ரண்ட் சைடில் அரை இன்ச்சு இங்கேயும் குறைக்கணும், இடுப்பு சுற்றளவுலையும் குறைக்கணும். இதுதான் சென்டர் கேப் ப்ளவுஸு. இந்த அளவு போட்டோம்னா கணக்காக ஃபிட்டிங் கரெக்டாக வரும். சென்டர் கேப் ப்ளவு ப்ளவுஸு இவ்வளோதாங்க. மற்றபடி எல்லாமே வந்து நம்ம இது இருக்கிற அளவு அப்படியே போட்டு வெட்டுறது தான். இந்த அளவுக மட்டும்தான் மாறி வருது. இப்போ நம்ம அளவு எப்படின்னு வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். வீடியோவில் ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நாம் கை வெட்டிக்கலாம். அவங்களுக்கு கையோட நீளம் வந்து ஏழு, மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு, கீழே வந்து ஒரு இன்ச்சு மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு விட்ருக்குது. இப்போ ஏழு இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஏழு இன்ச்சு, அது போக தையலுக்கு அரை இன்ச்சு. நாம் இந்த அளவுலேருந்து மூணு இன்ச்சு இங்கே கீழே எப்பவும் போல் ஏழு இன்ச்சு அரை இன்ச்சு தையலுக்கு, நாம் மூணு இன்ச்சு நாம் கையோட கேப் வரைகிறதுக்கு இப்படி கோடு போட்டுக்கலாம். இது மூணு இன்ச்சில். இது நம்மளுக்கு வெட்டுற அளவு, இதுதான் நம்மளுக்கு ரெடி அளவு. இப்போ கையோட அகலம் வந்து அவங்களுக்கு ஆறரை இன்ச்சு. ஆறு இன்ச்சுன்னா இப்படி குறிச்சிக்கலாம். தேவைப்பட்டால் சைடில் கொஞ்சம் இது கொடுத்துக்கணும், எக்ஸ்ட்ரா கிளாத்து கொஞ்சம் கொடுத்துக்கணும் தேவைப்படையில். கையோட சுற்றளவு வந்து அவங்களுக்கு அஞ்சரை. அது போக நம்மளுக்கு தையலுக்கு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போ நாங்கள் இங்கே ஒன்றரை இன்ச்சு உடையில நம்மளுக்கு துணி பத்தாது. இந்த அளவுக்கு நாம் கொஞ்சம் அவங்களுக்கு துணி கொடுத்து தான் ஆகணும். இப்போ கை சுற்றளவையும் அகலத்தையும் கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுலேருந்து நாம் ஒரு இன்ச்சுக்கு இப்படி குறிச்சிக்கணும். அதே மாதிரி தான் மேலேயும் ஒரு இன்ச்சு அளவுக்கு இப்படி குறிச்சிக்கிறோம். இது எதுக்குன்னா நாம் அந்த வளைவு வரைகிறதுக்கோசரம் தான். இப்படி ரெண்டு ஒவ்வொரு இன்ச்சு குறித்ததுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இதிலிருந்து நாம் சரிவாதியாக ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கலாம். இந்த அளவுலேருந்து இந்த அளவு அஞ்சே முக்கால் வருதுங்களா, நாம் ரெண்டரைக்கு மேலே ஒரு பாயிண்ட் இப்படி குறிச்சிக்கலாம். குறித்து இதிலிருந்து நாம் ஒரு அரை இன்ச்சு இது வந்து இப்படி வளைவு எடுத்துக்கலாம். வளைவு எடுத்து இந்த ஒரு இன்ச்சில் கொண்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். கையோட அளவு இவ்வளோதாங்க. நாம் வந்து க கவர் தட்டு வெட்டையில் இதே சைஸ்லேருந்து இப்படி லைட்டாக வந்து இந்த இடம் கொஞ்சம் அகலமாக வந்து இப்படி வந்து இதே வளைவுக்கு இப்படி கொண்டு போயிடணும். நான் அது கையை எப்பவுமே தெக்கியில் தான் வெட்டுவேன். இந்த இடம் மட்டும் கொஞ்சம் க கவர் தட்டு வெட்டையில் கொஞ்சம் அகலம் வரணும். இந்த ரெண்டு பக்கம் சன்னமாக வந்து லைட்டாக கொண்டு போய் வெட்டினோம்னாவே போதுங்க. தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தோம்னா கை ஈஸியாக உங்களுக்கு வெட்டுறதுக்கு வந்துக்கு இவ்வளோதாங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போது கை வெட்டியாச்சு. நாம் இந்த இடம் மட்டும் தேவைப்பட்டால் கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். இங்கே நம்மளுக்கு துணி இருக்குது, இங்கே தான் நம்மளுக்கு துணி வேணுமா இருக்குது. கவர் தட்டு வேணும் கீழே வெட்டிக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு கட் மார்க் இப்படி போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம இங்கே சைடு ஜாயிண்ட் பிடிக்கையில் இந்த தையலுக்கு கரெக்டாக வரும். இங்கே ஒரு கட் மார்க் போட்டோம்னா இது வந்து கீழே ஒரு இன்ச் அளவு மடக்கி அடிக்கிறதுக்கு இப்படி ஒரு கட் மார்க் போட்டோம்னா இந்த அளவு பார்த்து நம்ம வெட்டிக்கலாம். இனி ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து துணியை நாம் ரெண்டாக மடித்து போட்டாச்சு. ஓப்பன் சைடு எதுக்கு போட்டாச்சு, ஃபோல்டு சைடு நம்ம பக்கம் போட்டாச்சு. கீழே இந்த ராயஜஸ் சைடுக்கு இப்படி ஒரு கோடு போட்டாச்சு. இது நம்ம வெட்டிக்கலாம். அதுபோக கீழே மடித்து அடிக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவு இப்படி விட்டுக்கலாம். இதிலிருந்து நாம் இப்படி அளவு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு, மேலே அரை இன்ச்சு ஷோல்டர்கிட்ட தே தைக்கிற போடுறது, அது போக கீழே ஒன்றரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சுக்கு நாம் விட்டாச்சு. இனி வந்து அவங்களுக்கு வந்து பதிமூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பதிமூன்றையாக வைக்கிறேன். இப்போது பதிமூணு இன்ச்சுக்கும் மேலே அரை இன்ச்சு தையலுக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் குறிச்சிக்கலாம். பதிமூணு இன்ச்சு மேலே அரை இன்ச்சு. இதையே இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அவங்களது உள்கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம் உள்கழுத்து. அதுபோக ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு பாயிண்ட் ஒன்று, ரெண்டரை பாயிண்ட் ஒன்று ஷோல்ட்ரு. இப்போ தையலுக்கு இந்த பக்கம் கழுத்து பக்கம் கால் இன்ச்சு, ஆம்கோல் பக்கம் அரை இன்ச்சு, மொத்தம் முக்கால் இன்ச்சு இங்கே விட்டுக்கலாம். இவங்களது ஆம்கோல் வந்து அஞ்சு இன்ச்சு வருது.
கரெக்டாக இதிலிருந்து ஆம்கோல் அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இது ஒரு கோடு போட்டோம்னா தான் நாம் இங்கிருந்து உடம்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். உடம்பு சுற்றளவு நான் சொன்ன மாதிரி தான் முப்பத்தொம்போது இன்ச்சை நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒம்பதே முக்கால் வருது. அந்த ஒம்பதே முக்கால் கூட அரை இன்ச்சு கூட்டிக்கலாம். அப்போது பத்தே கால் வருது நம்மளுக்கு. பத்தே காலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து தையலுக்கு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இனி வந்து ஆம்கோலுக்கு வளைவு போடணும். அதுக்கு வந்து அஞ்சு இன்ச்சில் பாதி ரெண்டரை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிறதுல நாலே கால் இன்ச்சில் பாதி ரெண்டு பாயிண்ட் ஒன்று இப்படி எடுத்துக்கிறோம். இப்போது ஒன்றே கால் இன்ச்சுக்கு வச்சு பார்க்கலாம் உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வருதான்னு. அப்போ வந்து கரெக்டாக இருந்ததுன்னா நாம் இப்படி வளைவு போட்டுக்கலாம். அவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சுக்கு கரெக்டாக இப்படி வச்சு போட்டுக்கலாம். எட்டரை இன்ச்சு இங்கே வருது கரெக்டாக. ஒரு ஒரு பாயிண்ட்டு தான் வித்தியாசம் வருது, அதனால் பிரச்சனை இல்லை. இப்படி இது பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இதாக இருக்குது. வெட்டையில் கொஞ்சோண்டு மேலே ஏற்றி வெட்டிட்டோம்னா அது கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வளைவு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஆம்கோல் வளைவு கரெக்டாக கரெக்டாக இருக்குது ஆம்கோல் ரவுண்டுக்கும். இப்போது பின் கழுத்து இறக்கம், அவங்களுக்கு கழுத்து பின் கழுத்து இறக்கம் வந்து ஏழரை இன்ச்சு வருது. ஏழரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஏழரை இன்ச்சு. நாம் உள்கழுத்து வந்து ரெண்டரை வச்சோம், கீழே மூணாக வச்சுக்கலாம். மூணாக வச்சோம்னா நாம் அந்த க வளைவு வரையில் கொஞ்சம் கழுத்து கீழே கொஞ்சம் அகலமாக வரும். அதுக்கோசரம் மூணு இன்ச்சு மேலே வந்து ரெண்டரை இன்ச்சு, கீழே மூணு இன்ச்சாக வச்சுருக்கிறேன். இப்படி நாம் வளைவு எடுக்கையில் நாம் இங்கே சேப் வரையணுங்கிறதுல அந்த வளைவு அதுலேயே நம்மளுக்கு கரெக்டாக வந்துக்கு. கீழே மட்டும் நம்மளுக்கு அகலமாக இருக்குது, மேலே குறுகலாக வந்து கீழே கொஞ்சம் அகலம் வந்துக்கு. இவ்வளோதாங்க பேக் சைடு வெட்டுறது. இப்போ இடுப்பு சுற்றளவு பார்த்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு அவங்களுக்கு முப்பது, முப்பதுன்னா நாலாக டிவைட் பண்ணால் ஏழரை வருது. ஏழரைக்கோட பேக் சைடுக்கு அரை இன்ச்சு கூட்டணும். இப்போது அவங்களுக்கு முப்பதை நாலாக டிவைட் பண்ணால் ஏழரை, அதிலிருந்து அரை இன்ச்சு பேக் சைடுக்கு கூட்டிக்கலாம். பின்பக்கம் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு, அது போக ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு. இப்போ நம்மளுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம்.
இப்போ சென்டர் கேப் ப்ளவுஸ்க்கு உள் உடம்பு சுற்றளவில் எப்போ எடுக்கிற அளவுலேருந்து அரை இன்ச்சு சேர்த்திக்கிறோம். அதே மாதிரி வே கீழே வேஸ்ட் ரவுண்டுக்கும் எப்போ எடுக்கிற அளவுலேருந்து அரை இன்ச்சு எடுத்து சேர்த்திக்கிறோம். இது வந்து எதுக்குன்னா பேக் சைடுக்கு. ஃப்ரண்ட் சைடுக்கு எப்போ எடுக்கிற அளவுலேருந்து அரை இன்ச்சு குறைக்கணும். அதே மாதிரி வேஸ்ட் ரவுண்ட்லேயும் அரை இன்ச்சு குறைக்கணும். இவ்வளோதாங்க. இனி இது வந்து வெட்டிக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரண்ட் சைடு வெட்டிக்கலாம். இப்போ துணியெல்லாம் வெட்டி மறுபடி திருப்பி இப்போ ஓப்பன் சைடு நம்ம பக்கம் வர்ற மாதிரி போட்டாச்சு. இனி வந்து உங்களுக்கு கிராஸ் கட்டுங்கிறதுனால பேக் சைடு இப்படி போட்டுக்கலாம். பேக் சைடு இப்படி போட்டு எல்லாம் கரெக்டாக வரைஞ்சிக்கலாம். இவ்வளோதாங்க. பேக் சைடு போட்டு அப்படியே நம்ம அளவு வரைஞ்சிட்டோம். இதை வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம், பாக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு முன்கழுத்து வந்து ஆறரை இன்ச்சு, பின்பக்கம் நம்ம ஏழரை இன்ச்சாக வச்சுருந்தோம். பேக் சைடுக்கு நம்ம அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுருந்தோம். அதனால் வந்து இப்போ இப்படி கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து நாம் கழுத்தளவு மார்க் பண்ணிக்கலாம். கழுத்துக்கு வந்து முன் கழுத்து அவங்களுக்கு வந்து ஆறரை இன்ச்சு, ஆறரை இன்ச்சுங்கிறனால இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ரெண்டரை இன்ச்சு உள்கழுத்து. நம்ம பேக் சைடுக்குங்கிறனால ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சோம் அந்த வளைவு வர்றதுக்கோசரம். இப்போ நம்மளுக்கு ரெண்டரை இன்ச்சு கர கரெக்டாக இப்படி வச்சுக்கிறோம். இப்போ இதிலிருந்து நாம் வளைவு போட்டுக்கலாம்.
கழுத்துக்கு இப்படி வளைவு எடுத்தாச்சு. இனி வந்து ஆம்கோல் பகுதிக்கு நாம் அரைஞ்சு இப்படி குழிவான பகுதி வெட்டுறதுக்கு இப்படி ஒரு அரைஞ்சு இப்படி சேர்த்திக்கலாம். இங்கே மேலிருந்தே கொஞ்சம் இப்படி கொண்டு வந்துக்கலாம். லைட்டாக லைட்டாக கொண்டு வந்து இப்படி எடுத்துக்கலாம். இது வந்து ஆம்கோல் பகுதிக்கு குடஞ்சி வெட்டியாச்சு. இப்போ இங்கேயும் வெட்டியாச்சு. அவங்களுக்கு சென்ட்ரு பாயிண்ட் வந்து இங்கே மேலே ஷோல்டர்லேருந்து பத்து இன்ச்சு வருது. பத்து இன்ச்சு குறிச்சிக்கலாம். அதுபோக அவங்களுக்கு டாட்டோட உயரம் வந்து ரெண்டே முக்கால், ரெண்டே கால் தான் வந்தது. அரைஞ்சு தையல் கூட சேர்த்து ரெண்டே முக்கால் இப்படி விட்றேன். இப்போ இது ஒரு கோடு போட்டுக்கலாம். அவங்களுக்கு கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும் இருக்கிற உயரம் வந்து மூன்றரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணி அது நம்ம எப்போ விடுற மாதிரி தையலுக்கு கால் இன்ச்சு. இப்போ இங்கிருந்து கொக்கி பீஸிலிருந்து சென்ட்ரு பாயிண்ட்டோட உயரம் பத்து இன்ச்சுக்கு இப்படி குறிச்சிருக்கிறோமா, இந்த பத்து இன்ச்சுக்கு நேராக இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இதிலிருந்து நாம் வந்து அரை இன்ச்சு வந்து இங்கே வந்து நம்ம துணி தையல் அடிப்போம்லங்க பட்டி அளவுக்கு, அந்த அளவுக்கு இப்படி அரைஞ்சு இப்படி ஃபஸ்ட்டு விட்டுக்கலாம். அதிலிருந்து அவங்களுக்கு வந்து கொக்கி பாயிண்ட்டு சென்ட்ரு பாயிண்ட்டு இப்போ இந்த இடம் இடத்துலேருந்து இந்த பாயிண்டோட அளவு இது எவ்வளோன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு மூணே கால் இன்ச்சு வருது. இங்கே நாம் மூணே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கு அரைஞ்சு விட்டது போக மூணே கால் இன்ச்சு. நாம் இதிலிருந்து தான் நாம் டாட்டோட இது இப்படி வரைஞ்சி எவ்வளோ அவங்களுக்கு இந்தள இந்தள டிஸ்டன்ஸ் வருதுன்னு பார்த்து அந்தளவு குறிச்சிக்கணும். இப்போ இவங்களுது எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம்னா கால் இன்ச்சு வருது. அவங்களுக்கு கால் இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். கால் அதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு இது ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ இந்த பக்கம் அவங்களுக்கு உடம்பு சுற்றளவு சொன்ன மாதிரி ஃபஸ்ட் பேக் சைடுக்கு இப்போ இவங்களுக்கு வந்து உடம்பு சுற்றளவு பேக் சைடு ஒன்பது கால் வந்து அதோட அரைஞ்சு பத்தே காலாக வச்சோம். இப்போ நான் ஒன்பதே முக்கால்லேருந்து அரைஞ்சு மைனஸ் பண்ணிக்கணும் ஃப்ரண்ட் சைடுக்கு. அப்போ வந்து நம்ம ஒன்பதே காலுக்கு குறித்த போது ஒன்பதே கால், அது போக டாட் பிடி பக்கம் அதுக்கு ஒரு அஞ்சு போக தையலுக்கு.
இப்போ நாம் ஆம்கோல்ருந்து பட்டி வரைக்கும் எவ்வளோ அளவுன்னு அதை குறிச்சிக்கலாம். இப்போ அவங்களுக்கு வந்து அஞ்சரை இன்ச்சு வருது. அஞ்சரை இன்ச்சு அது போக மேலே அரைஞ்சு கீழே அரைஞ்சு தையல் கூட்டுக்கலாம்.
இப்போது நாம் இந்த டாட் பிடிக்கிறதுக்கு பாயிண்ட் குறிச்சிருக்கிறோம்லங்க, இதை ஒரு கோடு போட்டுட்டு டாட் பிடிக்கிறதுக்கு பாயிண்ட் குறிச்சதுலேருந்து நாம் ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் எந்த அளவு குறிச்சிருக்கிறோமோ அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அப்படியே சைடில் வந்து எப்போவுமே கொஞ்சம் சேர்த்தி விட்டுக்கணும். நாம் எப்போ ரெடி அளவுலேருந்து நாம் டாட் பிடிக்கிற கொஞ்சம் மடிச்சு அடிக்கிறோமா, அதனால் சைடில் வந்து சேர்த்தி விட்டுக்கிறோம். இது ரெடி அளவு, அது சேர்த்தி விட்ட அளவு. இப்போ வந்து இவ்வளோதாங்க முன்பக்க அளவு. இப்போ இப்போ பேக் சைடு அரைஞ்சு கூட்டுறோம், ஃப்ரண்ட் சைடு அரைஞ்சு குறைக்கிறோம். வேஸ்ட் ரவுண்டில் இதெல்லாம் ஜாயின் பண்ண கடைசியில் அரைஞ்சு குறைச்சி பட்டியெல்லாம் வச்ச கடைசியில் சைடு ஜாயிண்ட் பிடிச்சா கரெக்டாக இருக்குது. இப்போ இவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நாம் கட் பண்ணிக்கலாம். புரிஞ்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அப்புறம் கே சென்டர் கேப் ப்ளவுஸுக்கு மட்டும் இது ஒரு ப இது ஃப்ரண்ட்டு பேக்கும் பின் பேக் சைடு அரைஞ்சு சேர்த்துறோம், ஃப்ரண்ட் சைடு அரைஞ்சு குறைக்கிறோம். வேஸ்ட் ரவுண்ட்லேயுமே செஸ்ட் செஸ்ட்லேயுமே. இப்போது இதெல்லாம் ஏகம் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க சென்டர் கேப் ப்ளவுஸு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கட்டிங் வீடியோ பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு கட் பண்ணுறதுக்கு ஒரு பயம் இல்லாத தெளிவாக வெட்டலாங்கிற ஒரு இது வருவாங்க பிகினர்ஸு. அதுக்கோசரமே கட்டிங் வீடியோஸ் எல்லாம் போட்டுகிட்டே இருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்கோசரம் சொல்லிக் கொடுக்குறேன். அது பேக் சைடு, இது ஃப்ரண்ட்டு, இது கையளவு. அவ்வளோதாங்க கட்டிங் வீடியோ முடிஞ்சுது. Centre gap blouse. நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.